ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பப்படுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கேரட் வந்து துருவி சேர்த்துருக்கேன். மல்லியில் கொஞ்சம் நிறையவே பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துருக்கேன். ரவைக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதில் வந்து ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த தோசை வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். தோசை வந்து கொஞ்சம் அடை தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நைஸான தோசையாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க கூட எதுவும் தேவைப்படாது. அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரெசிபி இது. பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இல்லைன்னா டின்னர் கூட எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. Bye friends.